என்ன முட்டை கதறல் ஓவராக இருக்குது? ஆ, என்ன முட்டை கதறல் கதறல் என்னடா ஒரே கதற, நைட்டு ஃபுல்லாக கதற. கதறணும் நீ நீ கதறணும். நீ என்ன பேசினாலும், நீ என்ன வந்து கதறினாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா நீ யார், என்ன என்ன உன்னுடைய நடவடிக்கை என்ன, நீ எப்படி பேசுவ, உன் நிலமை என்ன, நீ யார், நீ பொட்டை, நீ வந்து ஒரு ஹோமோ, உங்கள் அப்பா ஒரு பொட்டை, உங்கள் அம்மா ஒரு விபச்சாரி, எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். என்ன புரியுதா? நீ எதுவும் ஒன்றும் பப்பு ஆகாதடி. இப்போ நாலு வருஷமாக உன்னை பார்க்குறாங்கல்ல, நீ யாரை ஒரு ஒருத்தர் கூட கொ கொஞ்ச நாள் பேசுவ, தங்கச்சி தங்கச்சி அப்படின்னுவ. அப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவ? அப்புறம் அதே கிளி கிளி கிழிப்ப, மலைவாசல்னுவ, அப்படின்னுவ, இப்படின்னு உன்னோட பாஷையில் பேசுவ. உன் மொழியிலேயே உனக்கு இப்போ கொடுக்குறேன்டி ஆப்பு. ஆப்பு நல்லா இறங்குதா பொட்டை? என்ன வைப்ரேட்டர் இன்றைக்கி எத்தனை விட்ட? சம்பாரிச்சியா? வைப்ரேட்டர் எத்தனை? முப்பதா? முப்பது ஒரு பவுண்டுக்கு முப்பது ரூபா, முப்பது பவுண்டு சம்பாரிச்சு இன்றைக்கி. அப்புறம் அலுமினியம் டின்னு, காலி டின்னெல்லாம் பிச்சை எடுத்து பொறுக்குனியா? அதில் ஒரு முப்பது டின்னு பொறுக்குனா அது வரும். பீர் வாங்கிட்டியா? இப்போ வந்து நைட்டை போட்டுட்டு பீரை போட்டுட்டு ஓசி டின்னில் பீரை போட்டு பார்த்தா கதறுவேன். ம், கதறடி, நல்லா கதறு பொட்டை. டேய், நீ பொட்டைன்றது ஊருக்கு உலகத்துக்கு தெரியும்னா சரி. நீ யாருக்கோ சேனல் ஒன்று கொடுத்தியா ஃப்ரீயாக? நீ கொத்தா நீ எப்படி கொடுப்படி தேவடியா மோனே? நீ வந்து கொத்த காரியம் இல்லாமல் கொடுப்பியா? கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டியாமே பாவம் அந்த பெண்மணி. அது எங்கள் நாட்டு பெண்மணிடா, கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிருக்காங்க உனக்கு. ஆ, இப்போ என்ன என்ன நைஸாக கொடுத்த பற்றியா? உனக்கு மொத்த சப்ஸ்கிரைபே வராது. அது அந்த பெண்மணிக்கிட்ட என்னமோ ஒருத்த தானமாக கொடுக்குற மாதிரி உதவி பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு அதை வளர்த்து வச்சுட்டு உன்னை அந்த சேனலை வளர்த்துட்டு ஒருத்தர் திருப்பி வாங்கிட்டியாமே பாவம். சரி, புரிஞ்சுக்கணும் உன்னை. நான் யாரையும் குறை சொல்ல, உனக்கு சார்ந்தவங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் நான் யாரையும் பேச மாட்டேன். அவங்க உன்னை பற்றி புரிஞ்சுக்கணும். அதுதான் என்னோடய வேலையை. என்ன விழிப்புணர்வு தான். உன்னை பற்றி நீ யார் என்ன, பத்து நாள் நல்லா பேசுவ, தங்கச்சி தொங்கச்சி அக்கா அக்கான்னுவ. அப்புறம் மற்ற எல்லாம் இது உன்னுடைய சைக்கோத்தனத்தை காட்டுவ. நீ மென்டல், நீ நீ மென்டல். நீ பத்து நிமிஷம் இருக்கிற குணம் ப அடுத்த பத்து நிமிஷம் இருக்காது உனக்கு. பொட்டை தேவடியாமவ நீ. ஏண்டா நல்லூரில் விபச்சாரி மகனே, புறம்போக்கு தேவடியாமவனே, நல்லூர் விபச்சாரி தேவடியாமவனே, அப்போ அம்மாளுக்கு வர்ற கஸ்டமருக்கு ஆயில் போட்டவனே, அடே பொட்டை தேவடியாமவனே, ஏண்டா அப்பா ஒரு பொட்டைக்கு பிறந்த டெஸ்ட் டியூப் பேபி, டேய் பொட்டை தேவடியாமவனே, தம்பி பொண்டாட்டியை கைப்பிடிச்சி இழுத்தவனே, புறம்போக்கு தேவடியாமவனே, அடே தம்பி தம்பி பொண்டாட்டி மகளை மகளை தொடக்கூடாத இடத்துல தொட்டு செருப்படி வாங்கின தேவடியாமவனே, அடே புறம்போக்கு தேவடியாமவனே, அடே சூத்து கொடுத்தவனே, சுண்ணி உமனவனே, அடே குச்சி மொத்த சுண்ணி இல்லாதவனே, டே ஆப்ரேஷனுக்கு காத்திருக்கிறவனே, டே பாம்பேக்கு ஆப்ரேஷன் வந்து காத்திருக்கிறவனே, புறம்போக்கு தேவடியாமவனே, அடே காலி டின் பீர் எச்ச டின்னு பீர் கொத்தா டின் டின் பீர் பொறுக்கி, காலி டின் பீர் பொறுக்கி, டே தேவடியாமனே, துண்டு பிடி பொறுக்கி, புறம்போக்கு தேவடியாமவனே, பொம்மால நான் ஓக்க தேவடியா மோனே, இலங்கை அகதி அனாதை பொட்டமவனே, சுண்ணி எலும்பாதவனே, ஒத்த கண்ணி கழியாத தேவடியாமவனே, தேவடியா தேவடியாளுக்கு பிறந்த தேவடியாமவனே, அட புறம்போக்கு தேவடியாமவனே, பொட்டை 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 பொட்டை, டா கதறுடா கதறு, நீ நைட்டு வந்து கதறணும், சேனல்லாம் பார்க்கணும், கதறணும். உன்கிட்ட யாரும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் உஷாராயிட்டாங்க எல்லோரும். ஆனால் என்ன பயப்படுறாங்கன்னா, நீ வச்சிருக்கிற ஆதாரங்கள், ஆதாரம் என்ன, அது சேதாரம் மயிர். அவங்க பயப்படுறாங்க. பெண்கள்டா, தமிழ்நாட்டு பெண்கள்டா, பண்பாடு உள்ளவங்கடா. ஏதோ ஒன்று தொங்குச்சி தொங்குச்சி தொங்குச்சின்னு ஒன்று மயங்கிட்டாங்க. அதில் வந்து ஏமாந்துட்டாங்க. மயங்கிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, ஏமாந்துட்டாங்க. சரி அண்ணன் மாதிரி இருக்கானே, போதையில் மட்டும்தான் இப்படி பேசுவான் அப்படி. நீ எப்போவும் நீ பார்த்த திருந்தாத ஜென்மனி, புறம்போக்கு தேவடியாமவன். நான் ஒரு ஒரு அப்பனுக்கு பிறக்காத புறம்போக்கு தேவடியாம நீ அகதி. நீ உனக்கு டேய் இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாரும் கமெண்ட் எல்லார் லைவில் வர்றதையும் நீ சொல்கிறேன்னா எங்கே தான் நீ போகிற? வீட்லேயே படுத்து கிடந்து ஃபோனை வச்சுட்டு சார்ஜாச்சும் போட்டுறியா? சார்ஜாக போட வேண்டியது, ஃபோ யூடியூப்பை பார்க்க வேண்டியது, எல்லாரை பற்றியும் பேசுகிற, எல்லா லைவை பற்றியும் பேசுகிற, எல்லா லைவில் என்னென்ன போட்டாங்க என்னென்ன பேசுகிறாங்க எல்லாத்தையும் பார்ப்போம். நீ எங்கே தான் போகிற? விமானியாடா நீ? ஒத்த பொம்மை பிளே பொம்மை ஒத்த பொம்மை பொம்மை ஃப்ளைட்டை வச்சுட்டு ஒத்த பாப்பியோ தேவடியா பையா ஒத்த டேய் இது அது யூனிஃபார்மை காட்டுறா கொஞ்சம் தேவடியா மோனு. நீ போடு மச்சி, நீ என்ன போட்டாலும் ஒரு சுண்ணி கூட உங்கள் தெலும்பு மயிரை கூட பிடுங்க முடியாது. நீ மழை ஒன்றை வச்சு வச்சு கிழிக்கிறது தான் வேலை எங்களுக்கு. ம் போட்டேன். ஆனால் விழிப்புணர்வு இந்த பெண்களுக்கு, இங்கே தமிழ்நாட்டு பெண்களுக்கு விழிப்புணர்வு உங்கள்கிட்ட வச்சுக்கூடாது. சப்போஸ் உங்கள்கிட்ட கான்டாக்டில் இருந்தாங்கன்னா, ஃபோன் நம்பர் எதனா கொடுத்துருந்தாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. மீதி பேர் உன்னை வச்சு செய்வாங்க தேவடியா பையா. ஏன்னா அந்த அந்த பெண்மணிக்கு எங்கள் தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பக்கத்து பக்கத்து மாநிலத்தில் பெண்மணிக்கு ஒரு வீடியோ கொடுத்த, ஒரு சாரி இது கொடுத்த, ஒரு சேனல் ஒன்று கொடுத்தேன். இப்போ அவங்க என்ன அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்ககிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டால், அது வேறு ஆளுது, வேறு ஆள் இதுன்னு என்ன மீனிங் புரிஞ்சுக்கோ. அதில் உடம்புக்கு தேவடியாமனே, சூத்து கொடுத்த பொட்டை, குனிஞ்சு கொடுத்த பொட்டை, வெள்ளைக்காரனில் சுண்ணி உம்மனை தேவடியாமவனே, பார்த்த தேவடியா பையா, உம்மால் அகதி அனாதை தேவடியாமவனே, உம்மால ஓக்க சுண்ணி உமரவனே, ஒருத்த வீடியோ காலில் பார்த்துட்டு உங்கள் கை வீடியோ காலில் பார்த்துட்டு ஒருத்த ஜொல்லு விட்றவனே, ஒருத்த கையெல்லாம் அடிக்க முடியாது, நீ உனக்கு சுண்ணியே கிடையாது, எங்கே கை அடிப்ப? ஒருத்த நீ ஜொல்லு விட்ற தேவடியாமவனே, புறம்போக்கு தேவடியாமவனே, பிச்சைக்கார தேவடியாமவனே, ஒருத்த பிச்சைக்கார தேவடியா மவனே, தட்டின் காலி பிண்டர் பொறுக்கி துண்டு பீடி எச்ச சொத்து தேவடியா மவனே, புறம்புக்கு தேவடியா மவனே, உம்மால நான் ஓக்க அம்மாவை ஓக்க விட்டவனே, அம்மாளுக்கு அம்மாவை ஓக்க வரவனுக்கு ஆயில் போட்டு சுண்ணியில் ஆயில் போட்டு அவங்க அம்மா கூதியில் விட்டவனே தேவடியா போடே, அம்மாவை நான் ஓக்க கதறு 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 மச்சி கதறு மச்சி வச்சி செஞ்சிட்டு போயிட்டே இருப்போம். உன்னை குனி வச்சு குத்துறோமா உம்மால பாரு மச்சி. ஆனால் நடிக்கிறடா உங்கள் அத்தா ஒன்றுமே ஒன்றுமே ஆகாத மாதிரி நடிக்கிற. உங்கள் அத்தா போதை போட்டால் தான் உங்கள் அத்தா சுயரூபம் சுயரூபம் தெரியும். பார்த்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற. ஆ பார்த்தா தேவடியா பையா, பார்த்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற நடிக்கிற ஒன்றும் டிப்ரெஷன். நீ பார்த்தா டிப்ரெஷன் ஆகிட்டடி, புரியுது. நீ மன உளைச்சலில் டிப்ரெஷன் ஆகிட்ட. இல்லைன்னா வீடியோ போட மாட்டேன். நீ பாட்டில் கம்மு சும்மாலாம் இருக்கணும். அங்கே சு சுண்ணி உம்பிட்டில் இருக்கணும் நீ. அந்த சும்மி சுண்ணி உம்புற கேப்பில் அப்படி அந்த அந்த கக்கூசு தானடா, இந்த பெயிண்டர் ஸ்ட்ரீட் கக்கூசில் தானே சுண்ணி உம்புற நீ. வெள்ளைக்காரனுங்களாம் உன்னை சூத்து அடிக்கிறாங்களா இல்லை வைப்ரேட்டரில் ஊற்றுறாங்களாடா உன்னை? வைப்ரேட்டரா? சரி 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 சொல்லாங்க. சரி சூப்பர் சூப்பர். அப்படியே வாங்க, குஞ்சு கொடுத்து வாங்க. என்ன எப்படியா போய் அந்த பத்துக்கு பத்து ரூமில் உங்கள் அம்மாவில் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக பிளாட்டா மணி உம்மாவில் யூரின்னு மோஷன் எல்லாம் போட்டு உங்கள் பிறண்டு உருண்டு குளிடா. உங்கள் பல்ல விளக்கு குழி சி பார்த்தா தூ தேவடியா பையா. உம்மால நாத்தடிக்குதுடா அவன் மூஞ்சியை பார்த்தாலே. உங்கள் அத்தா பல்ல பாரு, உங்கள் அத்தான் பல்லும் மூஞ்சியும் உங்கள் அத்தா மோ உங்கள் அத்தா உனக்கு ஒரு அது ஒரு வியாதி மச்சி. நீ மொட்டைன்னா நீ சேவ் பண்ணுறதில்ல, அது ஒரு வியாதி. அது அப்படியே உங்கள் அத்தா முடியே வளராது உனக்கு. ம் அது ஹார்மோன் ப்ராப்ளம். அது உங்கள் அம்மா உங்கள் அம்மா வந்து டெஸ்ட்டு பேபி. உங்கள் அம்மா வந்து எத்தனை பேரை ஓத்து உங்கள் அம்மாவில் தினம் முப்பது பேர் நல்லூர் நல்லூர் நல்லூரில் அந்த அதான் டெம்பிள் ஸ்ட்ரீட்டில் தினம் முப்பது பேர் போயிட்டு வந்தானா என்ன ஆகுது? உங்கள் உங்கள் அம்மா கூதி மற்ற அழிவு போச்சாம, எய்ட்ஸ் ஆமா உங்கள் அம்மாளுக்கும் எய்ட்ஸு, உனக்கும் மற்ற இருக்கும் எய்ட்ஸ் இருக்கும். மொத்த உனக்கும் எய்ட்ஸ் இருக்கும். தேவடியா பையா உம்மால கண்ணி கழியாதவனே. உம்மால நாற்பத்தி ஆறு ஐம்பது வயசு ஆக போகுது உனக்கு. நீ இன்னும் ஒரு பொண்ணு அடைய மொத்த உனக்கு இவனு எப்படி மச்சி அது? மொத்த பொண்ணெல்லாம் உனக்கு எலும்பாத சுண்ணி எலும்பாத எப்படி? மொத்த தேவடியா பையா உம்மால நான் ஓக்க புறம்புக்கு தேவடியா மகனே. கருந்தேள் நண்பா நண்பா கருந்தேள் நண்பா அவன் வாய் போடுறதுல கில்லாடியா? வாங்க கருந்தேள் தலைவரே வணக்கம். பிரபு கருந்தேள் வணக்கம் நண்பா. ஆ நண்பா கருந்தேள் நண்பா அவன் வாய் போடுறது போடுறதுல கில்லாடி. ஆமாம் ஆமாம் தேவடியா பையன் அவன். யார் பிரபு? அட கிறுக்கு புண்டை. ஆமாம் கிறுக்கு புண்டை, கிறுக்கு புண்டை இல்லை அது கிரு. ஆமாம் புண்டை தான் சொல்லலாம். அவன் சுண்ணி இல்லாதவன இப்போ சுண்ணி தான் அவனுக்கு இந்த அது ஒரு ஒன்றரை இன்ச்சுங்க. அது சின்ன அந்த அந்த நம்ம இது சொல்லுவாங்கள்ல, இந்த குழந்தைங்களாம் வச்சுருவாங்க சின்ன பென்சில், அது அது அந்த பென்சில் அது கிறுக்கு புண்டை தேவடியா மாவாங்க உம்மால. அப்புறம் நண்பா நண்பா கிஷன் தாத்தா வணக்கம். புறம்போக்கு தெரியும் அவன் கதறான், ஆனால் வெளிக்காட்டிக்காமல் கதறான். வெளியே வந்து என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரியும் அவனை யாருமே அவர் மன உளைச்சல் ஆகலையா, டிப்ரெஷனே ஆகலையா அவர். அவங்க பாருங்க, நீங்கள் நைட்டு பிளானுங்க பிளாட்டு அவன் வந்து இப்போ போதை இல்லை, போதை போட்டவொன்னே வந்து ஃபுல்லாக பார்த்தா கதறுவான். அவர் அவர் சொல்கிறாராம் கதறவே இல்லையா, அவர் வந்து டிப்ரெஷனே ஆகலையாம். அதெல்லாம் இதை பற்றி ஆமாம் கரெக்டு, அதுவும் கரெக்ட் தான். அவன் ஏங்க உடம்புல ஒரு ரத்தம் ஓடிச்சுன்னா ஒரு கோ சூடு சொரணை கோபம் வரும். பார்த்தா ஊர் ஊருக்கு ரத்தம் பூரா சிங்கள ரத்தம் பூரா ஓடுது அவன் உடம்புல தேவடியாமனுக்கு. அவனை எப்படி அப்படி தான் பார்த்தீங்களா? இவன் சும்மா ஒரு அவன் டெக் அவன் கிறுக்கு புண்டான்ற நம்ம அவன் எவ்வளோ டெக்னிக்கலாக பண்ணிக்கிறான் பார்த்தீங்களா? இரநூத்தி இருபது பேர் இருந்த ஒரு சேனலை நம்ம இந்திய பெண்மணி ஒரு பெண்மணிக்கு கொடுத்துட்டு, அவங்க பேர்லாம் வேண்டாம் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க பாவம் இவனால் பேச்சு ஈச்சு அவமானம் பேர் கீரு எல்லாம் மன உளைச்சல் எல்லாம் ஆகி ஒரு ஏறக்குறைய மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தவொடனே திருப்பி கேட்டிருக்கான். அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இரநூறு முந்நூறு சப்ஸ்கிரைபர் வச்சுருந்துருக்கு அவங்க ஓன் சேனலு. இப்போ திருப்பி கேட்டோன்னா அந்த மாதிரி சொ அந்த மாதிரி என்ன சொல்லி தெரியுமா, அது இது வேறு ஆள், இது முதல்ல வந்து இவன் பேரை சொல்லி இந்த தேவடியாம பேரை நான் சொல்ல மாட்டேன், அதனால் சொல்கிறேன், பேரை சொல்லி அவங்களுக்கு மரியாதையாக பேச்சு கொஞ்சலாம். இப்போ என்னவா அந்த ஆள் இது வேறு ஆள், இது இது நான் என்னுடைய இது வேறு இது ஓனர் வேறு ஓனர், புரிஞ்சுக்கிட்டீங்களா? சொல்லுங்கள், அப்புறம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் நண்பா, கருந்தல் நண்பா சொல்லுங்கள். மக்களே நண்பர்களே, இப்போ எனக்கு இந்த சேனல் கொஞ்சமாக பேசுகிற சேனல் வெறும் முட்டையன் மட்டும்தான் டார்கெட். நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை போடுங்க, பேசுங்க, திட்டிக்கங்க, அப்புறம் இன்றைக்கி பேசுவீங்க. நம்மளுக்குள்ளே ஒன்று அண்ணன் தம்பி ஒரே ரத்தங்க, நம்மளுக்குள்ளே பேசுவோம், அதெல்லாம் உங்களுக்குள்ளே. ஏ ஏ இன்னொன்று உங்களுக்கு ஒரு இதுன்னு சொல்லணும்னா, மற்ற சேனல் பேரையோ கமெண்டர் பேரையோ தயவு செய்து இங்கே போடாதீங்க. இந்த மொட்டையை மட்டும் திட்டுறவங்க வாங்க, மற்றபடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், வியூஸ் வேணும், அதெல்லாம் கிடையாது. கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். சொல்லு நண்பா. டே பொட்டை தேவடியாமோனே பொட்டை கருதல், அவன் தம்பி பொண்டாட்டியவை கையை வைக்க போய் அவன் தம்பி அவன் கண்ணில் ஒரு குத்து விட்ட விட்டதுனால ஒரு கண்ணு நொல்லக்கண்ணானது. அதுவும் இல்லாமல் காலையும் உடைச்சிட்டான் அவன் தம்பி. அப்படியா அப்படியா சிவன் சார், அப்படியா? அவன் அம்மா தன் அவன் தம்பி அடித்ததானே அது, அதான் அவன் தம்பி பொண்டாட்டி கை பிடிச்சி வச்சுக்கிறான். அப்படி ப பரவாயில்ல, அவன் குழந்தைங்களே தொடாத தொடாத இடத்துல தொட்டிருக்கான் தேவடியாமவன். ஆ மொத்த சிங்கள சிங்கள சிங்களனுக்கு பிறந்த திட்டு தேவடியாமவன் உங்களை காமவரி அவன் பொட்டைங்க. அவனுக்கு எனக்கு ஒரு இதுவாக இருக்குங்க, அவன் பொட்டை அவனுக்கு எப்படி அவன் போ அவன் என்ன தெரியுமாங்க, இவனை நான் நான் என்னை நான் கேள்விப்பட்டது என்னென்னா, இவன் அம்மாள் ஓக்கிறதுக்கு வருவானுங்கள்ல அவன் ஊரில், அவனுக்கு வர்றவனுங்களுக்கு கஸ்டமருங்கெல்லாம் வந்து சர்வீஸ் கஸ்டமருங்கெல்லாம் வந்து சுண்ணியை உருவி விடுவான். இவனுக்கு மொத்த சி சிண்டூர் அளவு தான். என்னடா இவனுங்களாம் இவ்வளோ பெருசாக சிங்கள சிங்கள தேவடியா பசங்க அவனுங்க. அந்த தேவடியா பசங்க சுண்ணியை உருவி விடுவான் பாருங்க. என்னடா உருவி விட்டா ஒருத்த டெம்பர் ஆன இவ்வளோ பெருசாக, நம்மளுக்கு என்னடா இப்படி இருக்குது, இத்தினோண்டு மொத்த என்னென்ன பண்ணாலும் இப்படி இருக்க அப்படின்றதுல வெக்ஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி சைக்கோ ஆகிட்டான். இதுதான் காரணம். சைக்கோ ஆகிட்டு என்ன பண்ணுறான், அம்மாவை வந்து அம்மாவை பார்த்து அது ஒரு நாளைக்கு முப்பது நாற்பதுன்னு வச்சுங்களேன். அது நல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் இவன் வந்து ஜிபிஎஸ் கூட வேண்டியது இல்லைங்க. இவன் போயிட்டு இவன் பேர் இவங்க அப்பன் பேரையும் இவன் பேரையும் சொன்னால் போதும். அவங்க ஆட்ட அவங்க அப்பனும் இவன் மொட்டையோட அப்பனும் ஒரு ஒம்பது தான். அவனும் ஒம்பது பிம்பு, ஒம்பதுனா பிம்பு. அவன் கூட வாழ்ந்துருக்கிறான், கெட்டு கெதராக வாழ்ந்துருக்கிறான். அவனுக்கு டெஸ்ட் டியூப் அவனை எவன் ஓத்து பார்த்தானோ இல்லை எங்கள் ஒருத்த எவனா தத்து எடுத்துகிட்டு வந்தாங்களா இவனை, இந்த தேவடியா பையில. அம்மாளை இவன் என்ன பண்ண, அந்த போர் நடந்த நேரத்தில் ஒருத்தன் தப்பிச்சு அப்போ வந்து எல்லா நாட்டிலையும் வந்து அந்த இலங்கை அகதிகளை வந்து ரிசீவ் பண்ணாங்க, வாங்க வர வச்சுருவாங்க. அவங்களுக்கு என்ன வசதி, நம்ம இந்தியாவில் கூட இருக்காங்க எல்லா நாட்டிலையுமே. அது உண்மையான தமிழர்கள் அவங்கெல்லாம். அவங்களாம் எவ்வளோ நல்லா இருக்காங்க தெரியுமா? ஆனால் இலங்கை தமிழர்கள் வந்து எனக்கு உண்மையிலேயே இலங்கை தமிழுடைய அந்த தமிழ் எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து அந்த யாழ்ப்பாண தமிழ் பார்த்திங்கன்னா இலக்கண தமிழ் பேசுவாங்க. அவங்கெல்லாம் இலக்கணமாக தமிழ் பேசுவாங்க. இப்போ அவங்க அவங்க பேசுகிற வார்த்தைகள்லாம் நம்ம அந்த காலத்து தமிழ் பண்டைய தமிழ் நூலெல்லாம் அவங்க அந்த அவங்க பேசுகிற வார்த்தைகள் அவ்வளோ அழகான தமிழ். இந்த தேவடியா அப்படி தெரிஞ்சது புண்டை, மலவாசல், கன்றா ஓலி, அப்புறம் இந்த இது இதுதான் தெரியும். இந்த தேவனா இவன் கண்டார ஓலி, இவங்க அம்மா இவங்க அம்மா கண்டார ஓலினா நான் கண்டவனை ஓத்தவன் தான் கண்டார ஓலி. இது இது மட்டும் ஏன்னா அது அப்படியே மைண்ட் அவங்க அம்மா அப்படியே மனசில் பதிஞ்சிட்டால அதான். சொல்லுங்கள். தேவடியா அம்மாவனை என்னை வச்சு செஞ்சு கதறு மச்சி கதறு கதறு மச்சி கதறு டே மொட்டை தேவடியா அம்மாவனே கதறடா தேவடியா பையா. சிவனையா சொல்லுங்கள், கமெண்ட் அடிங்க, லாங் கமெண்ட் அடிக்கிறீங்க. அட பிரபு, அட பிரபு கிறுக்கு புண்டை, கிறுக்கு புண்டை இல்லை அவன் கிறுக்கு கிறுக்கு பொட்டை. அவனை கிறுக்கு புண்டைன்னு சொல்லாதீங்க, கிறுக்கு பொட்டை. தலைவரே வணக்கம் பிரபு. என்ன கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஏழு பேர் இருக்கீங்க, கமெண்ட்டே காணோம். சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்லாம் வேண்டாங்க, நீங்கள் அவனை கிழிங்கன்றீங்க இல்லையா, அவனை கிழிச்சிட்டு தான் இருக்கும். எந்த தேவடியா பயலுங்க அவனுக்கு எங்கே பார்த்தா புத்தி வருது. ஆனால் இதில் ஒரு பெரிய இது என்னென்னா, எவ்வளோ பேசினாலும் சரி அவனுக்கு தெரியாத மாதிரியே எப்படி அது ஒன்றுமே டிப்ரெஷன் ஆகாத மாதிரியே நடிப்பான் அவன். ஆனால் டிப்ரெஷன் ஆகிட்டு போத பாருங்கள், நைட்டு பாருங்கள், இன்றைக்கி நைட்டு மொத்தம் எப்படியும் ஒரு மூணு மூணு டின்னு வாங்கிடுவான். அந்த இப்போ எங்கே போய் போயிருப்பான்னா அந்த ரோட்டில் போயிட்டு நடந்து போவான், அப்புறம் பஸ் ஏறி போவான். அந்த ரோட்டில் அந்த காலி பிரித்து போட்ட அந்த டஸ்ட்பினில் காலி டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பொ பொறுக்கி அந்த டஸ்ட்பின் காலி டின்பீர் பொறுக்கி அவன் அலுமினியம் அதெல்லாம் பொறுக்கி அதை போட்டுட்டு அப்படி இருப்பான். இப்போ இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருப்பான், அந்த தெரு கக்கூசில் சூத்து கொடுத்துருப்பான் வைப்ரேட்டர். இவனை நம்ம தொடக்கூட மாட்டானே, இவன் குளிக்கிறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பல் விளக்குறது கிடையாது. மழை போட்டது அந்த கோட்டு, அந்த இந்த கோட்டு ஒன்று வச்சுருப்பான். நடக்கும் நடந்து போகும்போது செருப்பு காட்டாமல மொத்த இவன்லாம் லண்டனில் இருக்கானா, செருப்பு ஒன்று போட்டு தான் பார்த்தீங்களா, அங்கே ஒருத்த கிழிஞ்சு போன செருப்பு. அப்புறம் நம்ம சொன்ன உடனே என்ன பண்ணிட்டான், ஒரு பழைய பழைய செருப்பு எங்கன்னா பழைய செருப்பு ஒன்று யாராவது விற்பானுங்கள, அதை வாங்கிட்டு வந்து போட்டான், பிளாக் கலர் செருப்பு. அவன் போயிட்டு இவன் இவன் வந்து விமானியான். இவனுக்கு விமானின்னா எப்படி இருக்கணும், ஒரு சைக்கிள் கூட கிடையாதுங்க அவனுக்கு, சைக்கிள் கூட கிடையாது. பத்துக்கு பத்து ரூமு பார்த்தீங்களா, அந்த பாத்ரூமில் நான் தான் எடுத்து போட்டேன். அந்த பாத்ரூமு, அந்த கிச்சனு, கிச்சனுக்கு ஒரு ஸ்க்ரீன் போட்டுக்கிறான். பத்துக்கு பத்து, அது எட்டுக்கு எட்டு தான் இருக்கும். கீழே பத்துக்கு பெட்டு, பெட்டு கிடையாது. பெட்டு மீன்ஸ் கட்டில் கிடையாது, தரையிலே பெட்ஷீட்டை போட்டுட்டு தேவடியா பையன் உம்மாலா ஓக்க தேவடியா மவன் இருடி தேவடியா பையன், டே பொட்டை டே பொட்டை டே பொட்டை தம்பி கொண்டாட்டிய கைப்பிடிச்சி இழுத்தவனே, சூத்து கொடுத்தவனே, போகிறவனுக்கு சூத்து கொடுத்தவனே, குஷ்டரோகி சுண்ணி ஊமுனவனே, அடே புறம்போக்கு தேவடியாமவனே, அடே பொட்டை தேவடியாமவனே, அடே சுண்ணி எலும்பாதவனே, அடே மொத்த கம்பி, அடே ஓமோ ஹோமோ, அது பொட்டைகள் சங்க தலைவனே, பொட்டைகள் சங்க உறுப்பினரே, தேவடியா பையா, உடைய மொத்த நக்கு அம்மா கூதியை நக்கினவனே, தங்கச்சி கூதியை நக்கினவனே, தேவடியா பையனே, அம்மாவில் ஓக்கா வந்தவனை சுண்ணிக்கு ஆயில் போட்டு உருவி விட்டு கூதியில் விட்டு மொத்த காசு ப பத்து பைசா காசு சில்லற காசு வாங்கினவனே, புறம்போக்கு தேவடியாமவனே, பொட்டை தேவடியாமவனே, அடே அம் புறம்போக்கு பொட்டை தேவடியாமவனே, அம்மா அம்மா புண்டையை நக்கினவனே, அம்மாளுக்கு சேவிங் பண்ணி விட்டவனே, அம்மாவுக்கு சிரைச்சி விட்டவனே, அடே தாய் பெத்த தாயை ஓத்தவனே, பெத்த தாய்க்கு ஒத்த நாக்கு போட்டவனே, தேவடியா போய். அடே உங்கள் அம்மாவுக்கு கஸ்டமர் எப்போ எப்போனா ஒரு வாட்டி ஒரு நாள் இல்லைன்னா வெறி பிடிச்சி சொல்லாமல் உங்கள் அம்மாவில் உன்னை நக்க விடுவலாமே, நீ தான் நக்க, உனக்கு சுண்ணிலாம் எழுமாது நக்குவியா நீ? மொத்த நக்குனா தான் அவளுக்கு மூடனா தான் பூலை எடுத்து அவனுக்கு கஸ்டமர் சுண்ணி எடுத்து உள்ளே வைப்பியாம, தேவடியா பையா, புறம்புக்கு தேவடியாமவனே, உன் அம்மாவில் பொட்டை தேவடியாமவனே, மொட்டை தேவடியாமவனே, புறம்புக்கு தேவடியாமவனே, அடே மொத்தா வீடியோ காலில் மொத்த பார்த்துட்டு மொத்த ஜொல்லு விட்ட தேவடியா போனே, டேய் அம்மாளுக்கு கத்திரிக்காய் விட்டவனே, அடே அம்மா கூதியில் கத்திரிக்காய் விட்டவனே, புறம்புக்கு தேவடியாமனே, பொட்டை தேவடியாமவனே, மொத்த எச்ச தேவடியாமவனே, எச்ச சோறு தேவடியாமவனே, பிச்சைக்கார தேவடியாமவனே, மொத்த கக்கூசில் வைப்ரேட்டர் சூத்தில் விட்டவனே, புறம்புக்கு தேவடியாமவனே, உங்கள் அம்மாவை நான் ஓக்க போகிற வரவனுக்கு சூத்து கொடுத்தவனே, நடந்து போகிறவனுக்கு சுண்ணியம் கும்பிடவனே, அடே எங்கள் ஒருத்தன் பஸ்ஸுக்கு டிக்கெட் அடிப்பே இல்லைடா, அதெல்லாம் காசு இருக்கிறவன்கிட்ட பிச்சைக்கார தேவடியாமவனே, புறம்புக்கு தேவடியாமவனே, அம்மா அம்மா புண்டையில் மொத்த அப்பனுக்கு வச்ச புண்டையில் மொத்த அப்பனுக்கு வச்ச பாலில் மொத்த பூலை விட்டு ஆழம் பார்த்தேன் சொல்லுன்னா மொத்த ஒன்றரை இன்ச்சு பூல் அது கூட இருக்க மாட்டேன், புறம்புக்கு தேவடியாமவனே, உம்மால நீ சாவடி, நீ நீ மொத்த நீ கதறணுண்டி, கதறு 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 மச்சி, கதறு கதறு கதறு. ஆனால் உங்கள் நடிக்கிற க மொத்த டிப்ரெஷன் ஆகாத மாதிரி, மொத்த மன உளைச்சல் ஆகாத மாதிரி, உங்கள் அம்மாவில் ஓங்க நீ மன உளைச்சல் ஆகி பார்த்தா நீ பீரை பார்த்தா தண்ணியை குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுட்டு பார்த்தா போதை மாத்திரையை போட்டுட்டு உம்மால பீலையும் மூத்தத்துலேயும் பிறண்டு தேவடியா பையா உம்மால ஓக்கா. பார்த்தா உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கடா உங்க மக்கள், சகோதரிகள்லாம், தமிழ்நாட்டு சகோதரிகள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க உன்னை பற்றி. நீ பார்த்தா அடுத்து யாரை டார்கெட் பண்ணுறேன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. மற்றவங்ககிட்ட வரவே மாட்டாங்க. தொங்காச்சி ஏச்சி தப்பி வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், போய்த்திட்டே இருக்கணும். உங்கள் அம்மாவில் வாக்க இப்போ பொத்திட்டு நீ தாண்டி இருக்க, வச்சு செஞ்சுட்டு போகலாம் மாட்டேன் மச்சி. உன்னை உனியை வச்சு வைப்ரேட் விடுவான் சூத்தில். ஒருத்த உன்னை தொட்டாலே பார்த்தா எய்ட்ஸ் வரும். நீ எய்ட்ஸ் பேஷண்ட். நீ உன்னை குனியை வச்சு உன் சூத்தில் வைப்ரேட் விடுற புறம்போக்கு பொட்ட தேவடியா மோனே தேவடியா பையா மொம்மால நான் ஓகே ஓகே. கமெண்ட்ஸ் எல்லாம் இல்லை, இது வந்து வீடியோ மாதிரி எடுத்துக்கங்க. ஆ, இன்னும் வரும், இன்னும் வரும். பாய்.